ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. இங்கு நாம் சேவித்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான வைபவம் தென்திருப்பேரை மகரநெடுங்குழைக்காதர் சுவாமியினுடைய சன்னிதானத்தில் நடைபெறக்கூடிய பங்குனி பிரம்மோற்சவ பெருந்திருவிழாவினுடைய துவஜாரோகணத்திற்கு முன்றைய தினமான அங்குரார்ப்பண வைபவம், அதாவது திருமுலை சாற்றுதல் என்று பெயர். இந்த வைபவம் எதற்காக நடைபெறுகிறது என்னால், பயிர்கள் நன்றாக வளர்ந்து ஊரெல்லாம் நன்றாக க்ஷேமமாக இருக்க வேண்டும், உலக நன்மையின் பொருட்டன்றோ எம்பெருமான் தான் உற்சவம் கண்டருளுகிறான். அந்த உலக நன்மையின் அடிப்படை எதிலே அமைந்திருக்கிறது என்றால் தனதான்யாதி சமிருத்தியிலேயும் ஆயுள் ஆரோக்கியத்திலேயும் அமைந்திருக்கிறது. ஆக இவைகளுக்கு அடியாக இருக்கக்கூடிய தானியங்கள், அந்த தானியங்களை சாற்றுவதே திருமுலை சாற்று என்று நாம் கொண்டாடுகிறோம். இந்த பிரம்மோற்சவமானது எந்த தடங்களும் இன்றி நன்றாக சிறப்புற்று நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் இந்த பத்து தினங்களும் யாகசாலையிலே இந்த பீஜாவாபனம், அதாவது முளையிடுதல், திருமுலையை சாற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த பாலிகையிலே இருக்கக்கூடிய அந்த பீஜங்கள் எல்லாம் நன்றாக வளர்ந்து நிற்கும் பத்தாவது நாள். அது எதை குறிக்கிறது என்றால், இந்த ஊரில் நன்றாக க்ஷேமமாக இருக்கும், தனதான்யாதி சமிருத்திகளெல்லாம் சிறப்புற இருக்கும் என்பதை காட்டும் விதமாக அமைந்திருக்கும். அப்படி அது வளர வளர செழிப்பு வளரும், வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று பழந்தமிழர்கள் அவை பிராட்டி தெரிவிக்கிறா போலே அந்த தானியமானது நன்றாக வளர்ந்து நின்று இந்த ஊரு செழிப்பாக இருக்கும் என்பதை எம்பெருமான் அதன் மூலமாக நமக்கு காட்டி கொடுக்கிறான். அப்படி அந்த உற்சவம் செழிப்பாக சிறப்பாக நடைபெறுவதற்காகவும் ஊரினுடைய க்ஷேமத்திற்காகவும் நடைபெறக்கூடிய முக்கியமான வைபவம்தான் இந்த திருமுலைச்சாற்று அங்குரார்ப்பணம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான வைபவம். இதிலே ஆச்சாரியன் அந்த வைபவத்தை பிரம்மோற்சவத்தை நடத்தி வைக்கக்கூடிய அர்ச்சக சுவாமி சேனமுதலியார் சகிதமாக ஊரினுடைய எல்லையிலே ஈசான்ய பாகத்திலே சென்று புற்றுமண்ணை எடுத்துக்கொண்டு பிரதட்சணமாக வந்து யாகசாலைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஈசான்ய பாகத்திலே அமைந்திருக்கக்கூடிய மேடையிலே அமைந்திருக்கும் பாலிகையிலே அந்த மண்ணை சேர்க்க வேண்டும். அந்த புற்று மண்ணை எடுத்து பூமாதேவியை அதிலே வரைந்து அதை மிருத் சங்கிரணம், மிருத்து என்றால் மண், அதை சேகரித்தல், அதை சேகரித்து பிரதட்சிணமாக வந்து யாகசாலையிலே அந்த மேடையிலே அமைந்திருக்கக்கூடிய பாலிகைகளிலே அந்த மண்ணை சேர்த்து அதற்கு பிற்பாடு நவதானியத்தை தனியாக நீரிலே ஊற வைத்திருப்பார்கள். அந்த நவதானியத்திற்கு ஓஷதி சூக்தம் என்கிற சூக்தத்தின் மூலமாக ஜபம் செய்து அந்த நவதானியத்தை அந்த பாலிகையிலே சேர்த்து அந்த தேவதைகளை எல்லாம் அதிலே ஆவாகனம் செய்வார்கள் அர்ச்சக சுவாமிகள்.
இது ஒரு முக்கியமான வைபவம். இதிலிருந்து தொடங்கி சிறப்பாக பிரம்மோற்சவமானது பத்து தினங்கள் சிறப்புற நடைபெறும் என்பதற்கு முதற்கண் யாகசாலையிலே நடைபெறக்கூடிய முக்கியமான வைபவம்தான் அங்குரார்ப்பணம். அங்குரம் என்றால் பீஜம், விதை, அதை அர்ப்பணம் செய்தல், திருமுலையை சாற்றுதல் என்று நம் பெரியோர்கள் அற்புதமாக அமைத்து கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான வைபவத்தைத்தான் நாம் அனைவரும் சேவித்து கொண்டிருக்கிறோம். அந்த எம்பெருமானுடைய திருவருளுக்கு எல்லோரும் பாத்திரபூதர்களாக ஆக வேணும் என்று பிரார்த்தித்து கொண்டு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.